வணக்கம் நண்பர்களே. டெட் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு எப்பொழுது? முழு விளக்கம். இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த டெட் தேர்வு முதல்ல நீங்கள் இதனுடைய ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடத்துகிறப்ப என்னாச்சு, ஒன்றரை மணி நேரத்தில் நூற்றம்பது கொஸ்டின்ஸ் எழுத வேண்டியிருக்கும். ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருந்ததால் ரொம்ப தேர்ச்சி சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஈவன் ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே. ஸோ அதில் தேர்ச்சி பெற்றவங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வேலை கிடச்சிச்சு. ஸோ தேர்ச்சி சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ப்ளஸ்ஸு இவங்களெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகு கூட பள்ளி கல்வித்துறையில் எக்கச்சக்கமான காலியிடங்கள் இருந்ததால் மறுதேர்வு உடனே வச்சாங்க. அப்போ வந்து அந்த டயத்தை வந்து மூணு மணி நேரமாக மாற்றினாங்க. அந்த மூணு மணி நேரம் மாற்றும் போது அதில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடச்சிச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வேலை கிடச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் இந்த வெயிட்டேஜ்ன்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ தான் என்னாச்சுன்னா ஒரு சிலர் தொண்ணூத்தஞ்சு நூறு மார்க்கெல்லாம் வாங்கினாங்க. Even eighty nine ninety plus எல்லாம் வாங்கி கூட அவங்களால என்ன பண்ண முடியலைன்னா அவங்களால அப்பாயின்மெண்ட் வாங்க முடியலை இந்த வெயிட்டேஜால். ஏன்னா plus two mark, degree mark, B Ed mark, இப்போ ரீசெண்டாக படிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் பொதுவாகவே நல்ல மார்க்கு கவர்மெண்ட்டும் ரொம்ப மார்க்கு போடுற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சம்திங் படித்தவங்களுக்கெல்லாம் நானூறு மார்க்கு ஸ்கூல் ஃபஸ்ட் இருந்துச்சுன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டியெல்லாம் சர்வசாதாரணமாக வாங்கினாங்க, ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் சரி. அதனால தான் இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உண்டாகி பல பேர் இன்றைக்கி வரைக்கும் ஒரு எண்பத்தி நாலு பேர் எண்பத்தி நாலாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதுக்கப்புறம் நடந்த பதினேழு, அதுக்கப்புறம் நடந்த பத்தொம்போது, என்னாச்சுன்னா அவங்க தேர்ச்சி பெற்றுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. எனிவே இவங்களுக்கெல்லாம் எப்போ தான் வாய்ப்பு கிடைக்க போகுது? டெட் தேர்வு தேர்ச்சி அடைவங்களுக்கு எப்போ தான் வாய்ப்பு? இவங்களுக்கு வாய்ப்பு என்னை பொறுத்தளவுக்கு உயர் அதிகாரிகள், கல்வித்துறையை ஒரு சிலருக்கு சிஓ ஆஃபீஸில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட கேட்கும்போது, கவர்மெண்ட் ஹெச்எம்மு எங்கள்கிட்ட கேட்கும்போது பள்ளிக்கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் கிட்டத்தட்ட, சரிங்களா, ஒரு எட்டாயிரம் டு பத்தாயிரம் போஸ்டிங் இருக்கதா இருப்பதாகவும், அதுவும் இந்த வருடம் ஒரு ஐயாயிரம் மாணவர்கள் அதிகமாக சேர்ந்ததால் போஸ்டிங் எப்போ போடுறாங்கன்னு தெரியலை. ஒருவேளை இந்த டெட் பாஸ் பண்ணவங்களுக்கே ஏதோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு முதல்ல போடலாமா, அவங்களுக்கு சீனியாரிட்டி எப்போ பிஎட் முடித்தாங்களோ அதை போடலாமா, இல்லைன்னா அவங்களுடைய ஏஜ் வச்சு போடலாமா, இந்த மாதிரி பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கிற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. இது வந்து இதனை பற்றி அதிகாரப்பூர்வ த தகவல் நமக்கு ஒன்றும் கிடைக்காட்டாலும் இந்த மாதிரி உண்மையான நியூஸு இந்த மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஜனவரியில் ஒரு அறிவிப்பு முதலமைச்சரால் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஏன்னா எலெக்ஷன் வருது. என்னுடைய முன்னாடி வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஏப்ரல் இல்லைன்னா மேலே வருது. ஸோ ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே இவங்க ஏதாவது போஸ்டிங் போட்டால் தான் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தேர்தல் நடைமுறை வந்து அமலுக்கு வந்துடும். ஸோ மார்ச்சுக்கு அப்புறம் எதுவும் பண்ண முடியாதால் ஜனவரியில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டு என்ன இப்போ ஏழு புள்ளி அஞ்சு பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் விட ஒரு ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் பிஜிடிஆர்பி போட்டிருக்காங்க. கடந்த ஏழு வருடங்களாக பார்த்தீங்கன்னா அந்த பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்கவே இல்லைங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் நியமித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது முழுசாக பார்த்தீங்கன்னா ஏழு வருடங்கள் அப்பாயின்மெண்ட்டே இல்லை பள்ளிக்கல்வித்துறையில். பள்ளிக்கல்வித்துறையில் இது வரைக்கும் மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் டீச்சர்ஸ். இது தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, அத்தனை டீச்சர்ஸ், ஈவன் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் சேர்த்து. இதெல்லாம் நியூஸில் வந்ததுங்க. ரீசெண்டாக நியூஸ் பேப்பரில் இதெல்லாம் கலெக்ட் பண்ணுது. மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் டீச்சர்ஸ் இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டீச்சர்ஸ், இது பள்ளிக்கல்வித்துறையே சொல்லியிருக்குங்க, சரிங்களா? எத்தனை பேருக்கு உங்களுக்கு நியூஸ் இந்த நியூஸ் வந்துச்சுன்னு தெரியல. ஒரு sixty percentage teachers above age fifty, அவங்களுடைய ஏஜ் வந்து அபோவ் ஃபிஃப்டி, ஐம்பது வயசுக்கு மேலே, சரிங்களா? இது இந்த வருடம் தான் வந்துச்சு. இந்த கொரோனா லாக்டவுனில் இந்த நியூஸ் எல்லாம் வந்துச்சுங்க. ஸோ எக்கச்சக்கமான பேர் ரிட்டையர் ஆகிட்டு தான் இருக்காங்க. நமக்கு வந்து அது தெரிய வர்றது கிடையாது. ஒருவேளை டெட் தேர்வு அந்த ஒருவேளை சீனியாரிட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா அதிக மார்க் எடுத்தவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா இன்னொரு தேர்வு வைக்கலாம். ஏன்னா இவங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு டெட் தேர்வு வந்து அது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி தான், சரிங்களா? அது பா அது பாஸ் பண்ணால் வேலை வாய்ப்பு இல்லைன்னு நாங்கள் ஏற்கனவே அந்த நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே இருக்குது. ஸோ இது வந்து வே வேலை வாய்ப்புக்கு நாங்கள் இன்னொரு தேர்வு வைக்கிற மாதிரி இருக்கிறோம், இந்த மாதிரி முன்னாடி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஸோ எப்படி வருதுன்னு என்னன்னு ஒன்றும் தெரியலை, யாருக்கும் ஒன்றும் தெரியல. நானும் உங்களை மாதிரி டீச்சர்ஸாக தாங்க இருக்கேன், சரிங்களா? இது வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. முடிந்தால், உங்களால் முடிந்தால் இன்னொரு முறை படித்து வைத்துக்கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு ஒரு தேர்வு வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், சப்போஸ் அப்படி வைக்க மாட்டாங்க, சப்போஸ் அப்படி வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே ரொம்ப பேர் இருக்கிறாங்க, யாரை போடுறதுன்னு கன்ஃபியூஸாக இருக்குது. சரி, ஏற்கனவே இந்த எண்பத்தி நாலாயிரம் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பத்தொம்போது தேர்ச்சி பெற்றவங்க. இன்னொரு தேர்வு இவங்களுக்கு மட்டும் வச்சு இவங்களுக்கு மட்டும் ஒரு வேளை அந்தந்த சப்ஜெக்டுக்குள்ளே தேர்வு இருக்கலாம். இப்போ தமிழ் இருந்தால் தமிழில் மட்டும் வைக்கலாம், ஆங்கிலம்னா ஆங்கிலத்துக்குள்ளே வைக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய சப்ஜெக்டில் நீங்கள் ஒரு தடவை தரவாயிட்டிங்கன்னா ஒரு ஏன்னா எப்படி இவங்க சொல்ல போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க. சரிங்களா? திடீர்னு சீனியாரிட்டி படி சொல்லுவாங்க, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டின்னு சொல்லலாம், இல்லைன்னா பதவி மூப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா மார்க் அதிகமாக எடுத்தவங்கன்னு சொல்லலாம். இப்போ இது வெயிட்டேஜ் முறையை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ திடீர்னு ஏதாவது ஒரு முறையை அறிமுகப்படுத்துவாங்க. ஏன்னா இருக்கிறது பத்தாயிரம் போஸ்டிங்கு, ஆனால் பாஸ் ஆனவங்க எண்பத்தி நாலாயிரம். ஸோ மீதி ஒரு எழுபதாயிரம் பேருக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அவங்க பழைய வரைக்கும் ஒரு மூணு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ இந்த மாதிரி இப்போ வெயிட் பண்ண வேண்டிய இருக்கிற சூழ்நிலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறாங்க. மாணவர் ஆசிரியர் விகிதமெல்லாம் மேல்நிலை பள்ளிகளெல்லாம் ஒன்று is to sixty ஆக்கிட்டாங்க. ஒரு ஒரு ஆசிரியர் வந்து சிக்ஸ்டி மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னு. சரிங்களா? இப்படி என்னும்போது இனிமேல் எப்படின்னு தெரியலங்க. சரிங்களா? என்னதான் இருந்தாலும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு இந்த எம்பிபிஎஸ் பிடிஎஸ் எல்லாம் கொடுத்ததால் இனிமேல் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் கண்டிப்பாக சேரத்தான் போகிறாங்க. சரிங்களா? முன்னாடி இருந்ததை விட இப்போ அட்மிஷன் கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்குது. எல்லா ஸ்கூல்லையும் இங்கிலீஷ் மீடியமெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற லேப்டாப்பும் சரி, சைக்கிளு, ஃப்ரீ யூனிஃபார்ம், புத்தக பைகள், இது மாதிரி எக்கச்சக்கமான இலவச பொருட்களெல்லாம் மாணவர்களுக்கு கிடைக்கிறதால கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க மாணவர்கள் வந்து இந்த மாதிரி இதைத்தான் அவங்க யோசிப்பாங்க. சரி, இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க நண்பங்களே, அதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். மீதி ஏதாவது தகவல் வந்தால் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும். எனக்கு கல்வித்துறையில் ஒரு சில நண்பர்கள் இருக்கிறதால அவங்க மூலியமாக ஏதாவது தகவல் தெரிந்தால் நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு வீடியோவை போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளை எனக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.